ஒரு கப் கருப்பு கொண்டக்கடலையை எட்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப மசாலா ரெடி பண்றதுக்கு ஒரு கடாயில அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷத்துல தேங்காய் இந்த அளவு கலர் மாறினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருங்க. இதே பாத்திரத்துல சோம்பு, பட்டை, கிராம்பு, மிளகு, சின்ன துண்டு ஜாதிக்காய் சேர்க்கிறேன். ஜாதி பத்திரி இருந்தாலும் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தனி மிளகாய் தூள், தனியாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்து இந்த பாத்திர சூட்ல ஒரு வாட்டி பரட்டி எடுத்துக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையும் தேங்காவோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கர்ல தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா துருவன இஞ்சி சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு வெங்காயம், கொஞ்சமா சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளியை மிக்சியில் அடிச்சு அந்த விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் லோ ஃபிளேம்ல வதக்குனதுக்கு அப்புறமா வேக வச்சிருக்க கொண்டைக்கடலை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சூடா இருக்கும் போது கொஞ்சமா கருவேப்பிலையும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து எடுத்தீங்கன்னா கடலைக்கறி சூப்பரா தயாராயிரும். இது பாத்தீங்கன்னா புட்டு, இடியாப்பம், ஆப்பத்தோட ரொம்ப அருமையா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.